வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பாஜக குறித்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாசிசம் அப்படின்ற அந்த அபாயம் குறித்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் குறித்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இடியினுடைய ரைட் பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதானியினுடைய இவ்வளவு அசுர வளர்ச்சி, அவருடைய மோசடி குறித்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இருக்க ஒரே பிரச்சனை இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில விசிகா இருக்குது அப்படின்ற இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான். ஏன் திரும்ப அங்க இருக்காரு? திரும்ப அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டாருன்னா 20 சீட் வாங்கலாமே, 25 சீட் வாங்கலாமே, அதிமுக இந்தியால இருந்து வெளியே வந்துட்டாருன்னா லைஃப்ல செட்டில் ஆயிடுவாரு. ஏன் திரும்ப இன்னும் அங்கேயே இருக்காரு? திருமாவை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, திருமாக்கு ஒழுங்கான இடத்தை கொடுக்கறது இல்ல, திருமா தலித் மக்கள் எல்லாம் அடகு வைக்கிறாரு, ஏன் திருமா அங்க இருக்காருன்னு இது ஒண்ணுதான் இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய பிரச்சனைன்னு பல புரோக்கர்கள் உருட்டிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ விசிகவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய Aadhav Arjuna அவர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அண்ட் நிறைய முத்துக்களை வந்து அவர் உதிர்த்திருக்கிறார். சமீபத்துல கொடுத்த ஒரு இன்டர்வியூல பயங்கர செம காமெடியா இருந்தது அண்ட் ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருந்தது. அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர் குறித்து அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் அதெல்லாம் என்னென்ன அண்ட் இந்த விஷயங்களை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். முதல்ல இவரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இவர் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் கூட நம்ம ஒப்பிடலாம். அது வந்து மிஸ்டர் சவுக்கு சங்கர் கூட இவரை ஒப்பிடலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு பேக்ரவுண்ட் தான். ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வரணும், திமுக தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற ஒர்க்கை வந்து பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாங்க. அதிமுக ஆட்சியின் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒருத்தர் வந்து வெளியில வந்து ஊடகங்கள்ல பேசுறது அப்படின்ற வகையில அவர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஆட்சி வந்து மாற்றப்படணும், பாஜகவுக்கு இவங்க அடிமையா இருக்காங்க, பாஜக தமிழ்நாட்டுல என்னென்ன பண்ணணும்னு நினைக்குதோ அதை இவர்கள் மூலமாக நிறைவேற்றி கொண்டு இருக்காங்க, சோ இவங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பணும், திமுக ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்றதுல சவுக்கு சங்கர் வேலை பார்த்தாரு. இன்னொரு பக்கம் இவர் திமுக உள்ளே ஐபேக் அந்த டீம் கூட இருந்து இவர் அந்த வேலையை உள்ள இருந்தே பார்த்துட்டு இருந்தாரு. வெளியே வந்த அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபேவர் வந்து தேவைப்பட்டிருக்கு. அது என்னன்னு தெரியல, இவங்க பணம் தேவைப்பட்டதா இல்ல சீட்டு தேவைப்பட்டதா, ரெண்டு பேருக்கும் வேற வேற நீட்ஸ் இருந்திருக்கலாம். அவங்களுடைய அப்படியே வெளியே வந்த அப்புறம் திமுக ஆட்சி ஒரு வந்து சர்வாதிகார ஆட்சி, பாஜகலாம் அபாயமே கிடையாது, பாஜகலாம் பிரச்சனையே கிடையாது, ஸ்டாலின் தான் பிரச்சனை, ஸ்டாலின் குடும்பம் தான் பிரச்சனை, தமிழ்நாட்டுல ஆட்சி சீரழிஞ்சிருச்சு, மக்கள் டெய்லி அல்லோல அல்லோல பட்டுட்டு இருக்காங்க, மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மக்களுடைய வாழ்க்கையே போயிடுச்சு, நாசமாயிடுச்சு, திமுக வீட்டுக்கு அனுப்புறதான் என்னுடைய ஒரே இலக்குன்னு அப்படியே மாறிட்டாங்க. இதுக்கு இவன் சொல்ற உருட்டு, இவன் பூசுற முலாம்லாம் என்ன அப்படின்னா, இது மக்கள் பிரச்சனையிலேருந்து நாங்க பேசுறோம், மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து அழிஞ்சு போயிருச்சு, மிகப்பெரிய அபாயத்துல தமிழ்நாடு இருக்கு, பாஜகலாம் இங்க பிரச்சனை கிடையாது, பாஜக எதுவுமே பண்ணல தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டுல பாசிச அபாயமே கிடையாது தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுல வந்து பாஜக காலே வைக்க முடியாது, எங்க மக்களே இங்க வந்து விரட்டி அடிச்சிருவாங்கன்ற ஒரு தப்பான நரேட்டிவை இவங்க தொடர்ச்சியாக செட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இவங்க ஏதோ ஒரு டிமாண்டை வச்சிருக்காங்க, அது பணமாக இருக்கலாம், சவுக்கு சங்கருக்கு இவருக்கு சீட்டா இருக்கலாம். இதை திமுக கவனிக்காம மண்டையிலே தட்டி அமுச்சு விட்டுருச்சு. அந்த கடுப்புல நான் பாரு இப்ப என்ன பண்றேன், ஆட்சியில இருந்து உன்னை இறக்கி காட்டுறேன் பாருன்ற அந்த வெறியில சுத்திட்டு கூடிய நபரா தான் இந்த இரண்டு பேருமே இருந்துட்டு இருக்காங்க. அவரை ஒட்டி தான் இவரும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதுதான் இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்க்கும்போது புரியுது. பட் இதற்கு இவங்க பூசுகிற முலாம்லாம் என்ன அப்படின்னா, நாங்க மக்களுக்காக பேசுறோம், நாங்க வந்து எளிய மக்களுக்காக பேசுறோம், நாங்க வந்து மக்களினுடைய கஷ்டத்திற்காக பேசுறோம். அவர் வந்து கூச்சமே இல்லாம சவுக்குலாம் சொன்னாரு, இதோ அந்த சின்ன பையனுக்காக அப்படின்னு அந்த திண்டுக்கல் ரீட்டா காமெடியில வரும் அந்த மாதிரி, ஏதோ டாக்ஸி ஓட்டுறவருக்காக, ஸ்விக்கி பையனுக்காக நான் வந்து பேசிட்டு இருக்கேன்னு.
அந்த கொடுமையெல்லாம் வந்து நம்மளால பார்த்து மாளாது. அந்த மாதிரிதான் வந்து இவரும் பேசிட்டு இருக்காரு. நான் வந்து தலித் மக்களுடைய விடுதலைக்காக அம்பேத்கருக்காக பேசுறேன், என்னோட ஐடியாலஜி வந்து பெரியார், அம்பேத்கர், அண்ணா. இவர் வந்து இன்னொரு பக்கம் இவர் வந்து சவுக்கு வந்து நான் மார்க்சிஸ்ட் அப்படின்னு அவர் உருட்டிட்டு இருப்பாரு. ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் மக்களுக்காக பேசவே மாட்டாங்க. இவங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸை, பர்சனல் வெண்டட்டா, பர்சனல் ஒரு பழி வாங்கக்கூடிய அரசியல். இவங்களுக்கு அந்த நினப்பும் இருக்கு, நாங்க நினைச்சா இப்படிலாம் உருட்டி கூட்டணியை உடைச்சு இந்த புரோக்கரேஜ் எல்லாம் பண்ணி திமுக ஆட்சியை நான் வந்து குலைச்சிரோம். இன்னைக்கு Vijay க்கு இது முட்டு கொடுக்கறதுக்கான காரணமும் இன்னைக்கு Vijay வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவர் சொல்லிதான் அம்பேத்கரே தமிழ்நாட்டுக்கு தெரியுது, இங்க திராவிட மண்ணுல வந்து அவருக்கு சொல்லிதான் அம்பேத்கர் எல்லாருக்கும் தெரியுதுன்ற ஒரு பீலாவை இவங்க தொடர்ச்சியாக விட்டுட்டு இருக்காங்க. சோ அடிப்படையில ரெண்டு பேருக்கும் அரசியல் அறம் அல்லது ஐடியாலஜி அப்படின்னு ஒண்ணு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதை அப்படியே அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. இவர் எந்த ஐடியாலஜியும் இல்லை, இவர் சும்மா பெரியார் அம்பேத்கர் அண்ணாலாம் வச்சிருக்காரு. இவருக்கு இருக்கிறது வெறுப்பு. அது உதயநிதி ஸ்டாலின் மேலையா இல்ல சபரீசன் மேலையா இல்ல ஸ்டாலின் மேலையான்னு தெரியல, இவர் சீட்டு கொடுக்கலையான்றதும் தெரியல. இதுதான் இவருடைய காண்டு ஒட்டுமொத்தமாக. அதற்காக ஒரு கட்சியினுடைய, குறிப்பாக தமிழ்நாட்டுல 35 ஆண்டுகளாக அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைமை மீது அப்படியே அவதூறை வந்து அள்ளி வீசியிருக்காரு. அதாவது ஒரு காமெடியில கூட வடிவேல் வந்து நடந்து போவாரு, அவர் உட்கார வச்சு கீழே கவுத்துருவாரு ஒருத்தர். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தை கெடுத்துட்டேடான்னு கூட அந்த காமெடியில இருக்கும். அந்த மாதிரி அண்ணன் தான் எனக்கு எல்லாமே, நான் வேற கட்சிக்கு போனாலும் அண்ணன் தான் பேசுன்னு சொல்லி அண்ணன் அண்ணன் சொல்லி முழுதா அண்ணனை வந்து டேமேஜ் பண்றதா அந்த இன்டர்வியூல முழுமையா பண்ணிருக்காரு. அவர் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காரு. அவர் என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருமாவுக்கு வந்து முடிவெடுக்கக்கூடிய சக்தி வந்து இல்ல, அவர் வந்து அவருக்கு ஏவாவில் வந்து அழுத்தம் கொடுக்குறாரு, திமுக வந்து அழுத்தம் கொடுத்துச்சு, தொண்டர்கள் வந்து அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, 10 பேர் குண்டாஸ் வாங்கியிருக்காங்க, 30 பேர் குண்டாஸ் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து சீட்லாம் வேணாமா, அவங்க சீட் வாங்க வேணாமா, அவங்க ஒரு 20 சீட் வாங்கினா தானே அவங்களாம் வந்து மினிஸ்ட்ரிக்குள்ள போவாங்க, அவங்களுக்கு வந்து அதிகாரத்துல பங்கு கிடைக்கும், அப்பதான் அவங்களால உள்ள போக முடியும். திமுக வந்து கேம் ஆடிட்டு இருக்கு, அதுக்கு திரும்ப ஈல்ட் ஆகுறாரு. நாட்டுல வந்து இப்ப பிரச்சனையே இல்லையா, மக்களுக்கு வந்து வெள்ளம் வந்து ஒரு பிரச்சனையா இல்லையா, இன்னைக்கு கொடிக்கம்பம் நடுறதுக்கு திரும்ப எவ்வளவு கஷ்டப்படுறா, இதெல்லாம் பிரச்சனை தானே. இந்த பிரச்சனையை நான் பேசுறதுனால என்ன திமுக இருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, இந்த பிரச்சனையை நான் பேசுறதுனால என்ன விசிகால இருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, திமுக அழுத்தம் கொடுத்து என்னை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, விசிகா இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் திமுக எம்எல்ஏ மாதிரி என்னை வந்து திட்டிட்டு இருக்காங்க. யார? ஆளூர் ஷானவாச, சிந்தனை செல்வனை, எஸ் எஸ் பாலாஜியை, இவங்க எல்லாத்தையும் சொல்றாரு. நம்ம வன்னியரசனையும் சேர்த்துதான் சொல்றாரு. இவங்க எல்லாரும் வந்து திமுக அழுத்தத்தின் பேர்ல வந்து என்ன திட்டிட்டு இருக்காங்க, திமுக எம்எல்ஏ மாதிரி பேசுறாங்கன்னு அவங்கள பேசுறாரு. இது ஆல்ரெடி வந்து இவங்க விசிகா எம்எல்ஏவா இல்ல திமுக எம்எல்ஏவான்னு எப்படி சங்கியை விமர்சனம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியான விமர்சனத்தை வந்து எடுத்திருக்காரு. சோ இப்ப இவர் பேசும்பொழுது இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பார்க்கும்போது அப்படியே இதுல வந்து சரியான மேட்டர் இருக்க மாதிரி தான் தெரியும். இன்னைக்கு வந்து ஜாதி பிரச்சனை தமிழ்நாட்டில் நடக்கலையா, கொடிக்கம்பம் நடக்கிறது, இப்ப கூட பிரச்சனை நடந்துச்சு, வெள்ளத்துல மக்கள் கஷ்டப்படலையான்னு. இப்போ இந்த பிரச்சனை வந்து எக்ஸ்க்ளூசிவ் டு தமிழ்நாடா அல்லது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனைன்றது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை இந்த அரசு எப்படி கையாளுது, இதை சரி செய்யறாங்களா, யார் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்றதான் இங்க பார்க்க வேண்டிய பிரச்சனை. இன்னைக்கு திமுக அரசு இருந்தாலும் போனாலும் இந்த பிரச்சனைகள் தொடரும். நேச்சுரல் கிலாமிட்டி வந்தா இப்படியான பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொண்டுதான் தீர வேண்டும். அப்போ அதை அரசு எப்படி செய்யறாங்க, அதற்கு என்ன பண்றாங்க, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கொண்டு வராங்களா, சாதி பிரச்சனை எப்படி அணுகுறாங்க, யார் பக்கம் நிக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறாங்களா இல்ல சாதி வெறியர்கள் பக்கம் நிக்கிறாங்களா. இன்னைக்கு வந்து ஒரு மாணவன் வெட்டுப்பட்டா அந்த மாணவனை கூப்பிட்டு பாக்குறாங்களா, இல்ல யாருக்கும் இல்லாம பூசினா மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும்னு பார்க்காம இருக்காங்களா? இன்னைக்கு அதிமுக எத்தனை பேர் வந்து சின்னதுரைன்ற மாணவரை பார்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது. பாஜக இருந்து எத்தனை பேர் கூப்பிட்டு ஒரு சாதி வெறியர்களால் தாக்கப்பட்ட அந்த மாணவரை பார்த்தாங்கன்னு தெரியாது. ஆனா அமைச்சர் அங்க போறாரா பார்க்கறாரா, இவ்வளவுதான் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா சாதின்றது இங்க 2000 ஆண்டு காலமாக இருக்கு. அப்போ அரசு எப்படி செயல்படுது, நேச்சுரல் கலாமிட்டில எவ்வளவு ஃபாஸ்டா இருக்காங்க, ஏரியை வந்து சொல்லிட்டு திறந்து விடுறாங்களா சொல்லாம திறந்து விடுறாங்களா, அந்த ரிலீஃப் மெஷர்ஸ்லாம் எப்படி இருக்கு, இந்த வகையில தான் நம்மளால வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்படிதான் இதெல்லாம் வந்து இப்ப பொதுமக்கள் கிட்ட ஒரு மாற்று கருத்தை உண்டாக்குவதற்கு, அல்லது இந்த பிரச்சனைலாம் நடக்குது, இதெல்லாம் நடக்கும் போதும் திரும்ப வந்து கண்டுக்காம பேசாம இருக்காரு, திமுக சொல்றதே அப்படியே அவங்க சொல்றதுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்காரு, ஒரு 4 சீட்டுக்காக விசிக தொண்டர்களை அடகு வைக்கிறாரு, தலித் மக்களை அடகு வைக்கிறாருன்னு அந்த இன்டர்வியூ முழுக்க முழுக்க வன்மத்துக்கு வைக்கிருக்காரு. அண்ட் வந்து இப்போ திருமாவுக்கு வந்து தெரியாதா எப்படி அரசியல் பண்ணணும்? 35 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர், ஜெயலலிதா, கலைஞர், இன்னும் மிகப்பெரிய தலைவர்கள் கூட தொடர்ச்சியாக அரசியல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர், இன்னைக்கு லெஃப்ட் மூவ்மெண்டோட ரொம்ப ஸ்ட்ராங்கா சேர்ந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு லீடர். RSS ஒரு பேரணி அமைச்சா அந்த RSSக்கு எதிராக தமிழ்நாட்டுல ஒரு அதற்கு எதிராக ஒரு கவுண்டர் பேரணியை உடனடியாக ஆர்கனைஸ் பண்ண ஒரு லீடர், உடனடியாக ஹைகோர்ட் போன ஒரு லீடர். அவருக்கு வந்து தெரியாதா யார் எதிரி, யார் வந்து உடனடி எதிரி, யார் வந்து நமக்கு நீண்ட காலமா இருக்கக்கூடிய எதிரி, யாரை ஃபர்ஸ்ட் ஃபைட் பண்ணணும், யாரை பின்னாடி ஃபைட் பண்ணணுன்ற அந்த புரிதல் திரும்ப இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அவருக்கு 1000 இருக்கு. அந்த கட்சியினுடைய எம்எல்ஏக்களுக்கு இருக்கு, அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு இருக்கு, இவருக்கு மட்டும் தான் இல்லை. ஆனா ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி வந்து சவுக்கு சங்கர், இவருக்கு பிரச்சனைன்றது தலித் மக்கள் பிரச்சனையோ சாதி பிரச்சனையோ கொடிக்கம்பம் நடுற பிரச்சனையோ வெள்ளத்துல மக்கள் கஷ்டப்படுறது ஒரு பிரச்சனைலாம் கிடையாது. இவ்வளவு வருத்தப்படுற அவரு Vijay கேட்டிருக்க வேண்டியதான அந்த மேடையில, எப்படி நீங்க வந்து வெள்ளத்துல மக்கள் பாதிச்சுட்டு இருந்தப்போ அவங்களை கூப்பிட்டு எப்படி நீங்க வந்து ரிலீஃப் மெஷர்ஸை கொடுக்குறீங்க, இதுதான் அரசியலான்னு கேட்க வேண்டியதானே. அப்போ இவருடைய பிரச்சனை அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. தலித் மக்கள் பிரச்சனையோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவருக்கு பர்சனலா ஒரு அஜெண்டா, ஒரு வெறுப்பு, ஒரு வன்மம், அவ்வளவு மட்டும்தான் திமுக மேல அந்த கடுப்பு இருக்கு. மற்றபடி இவருக்கு அரசியல் ரீதியாகவோ அல்லது மக்கள் குறித்தோ எந்த அக்கறையும் கிடையாது. முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் ஒரு தகுதியற்ற தலைவர். இந்த பிரச்சனை எல்லாம் அவர் பார்க்கவே இல்லை, மக்கள் பிரச்சனையே பார்க்க மாட்டாரு, சாதி விஷயங்கள்ல மக்கள் பிரச்சனையை இவர் வந்து எடுக்கல, மக்கள் பக்கம் இவர் நிக்கல, தொண்டர்களுடைய உணர்வை வந்து இவர் புரிந்து கொள்ளல, சீட் வந்து ரொம்ப கம்மியா வாங்குறாரு, அதனால தொண்டர்கள் கஷ்டப்படுறாங்க, குண்டாஸ் வாங்கின தொண்டர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்ப வந்து மக்களுக்காக போராடக்கூடிய நபர்களுக்கு வந்து அதிகாரத்துல போகணும் அப்படின்றது அவங்களுடைய சாய்ஸ். அவங்க வந்து அதிகாரத்தை நோக்கி போகணும்னா போகலாம். ஆனா எந்த அதிகாரத்துக்கும் ஆசைப்படாம மக்களோட மக்களா தினந்தோறும் தோழர்கள் வந்து உழைச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவர் பேசுற புத்தியே ரொம்ப அற்பமா இருக்கு. வந்து மக்களுக்காக வேலை பார்க்குறவன் எல்லாம் எம்பி சீட்டுக்கு, எம்எல்ஏ சீட்டுக்கு, அமைச்சர் சீட்டுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கான்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது அப்படின்றதே ரொம்ப அற்பமான ஒரு எண்ணமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் தெரியாத தலைவர் ஒன்றும் திருமா கிடையாது. அவருக்கு தெரியுது, அவருக்கு இருக்கு த்ரெட் வந்து என்ன, இன்னைக்கு பாஜக எவ்வளவு பெரிய த்ரெட்டு, இது தமிழ்நாட்டுல காலடி எடுத்து வைத்தால் அது என்ன மாதிரியான நாசகார வேலைகளை இது செய்யும்ன்ற புரிதல் திருமாக்கு இருக்கிறதுனாலதான் அவரு ஒரு கூட்டணிக்குள்ள இருக்காரு. அந்த கூட்டணிக்குள்ள இருந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. லெஃப்ட் பார்ட்டிஸ் அங்க இருக்காங்க, முக்கியமான தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் அங்க இருக்காங்க. அவர்களுக்கு தமிழ்நாடு பற்றிய அக்கறை இருக்கு, மக்கள் பற்றிய அக்கறை இருக்கு, இந்த தேசம் பற்றிய ஒரு பார்வை இருக்கு, அக்கறை இருக்கு. அதனாலதான் அந்த ஃபைட் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஏதோ அவங்களுக்குலாம் எதுவுமே தெரியாத மாதிரியும், இவரு தான் ஏதோ புதுசா ஃபர்ஸ்ட் வந்து 4 புக்கை நான் படிச்சுட்டேன், ரிசர்ச் பண்ணிட்டேன், ரிசர்ச் பண்ணி அரசியல்ல வந்து நான் எல்லாத்தையுமே சொல்லிடுவேன்ற மாதிரி பேசுற பேச்செல்லாம் ஒண்ணு அகம்பாவம், இன்னொன்னு மத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்ற எண்ணம், இன்னொன்னு திட்டமிட்டு திருமாவை சிறுமைப்படுத்துகிற எண்ணம் மட்டும்தான். அவர் கடைசி வரைக்கும் நான் வந்து கட்சி மாறினா கூட அண்ணன்ட்ட போய் கேட்டுட்டு தான் நான் போய் மாறுவேன், அவர்கிட்ட சொல்றதான் கேட்பேன், அண்ணன் என்னை தனியா கூப்பிட்டு பேசுவாரு, என்னோட வெல்விஷர் வந்து அண்ணன் தான், நான் போய் என்னோட கோ டு பர்சன் வந்து அண்ணன் தான் அண்ணன் தான், கடைசி வரைக்கும் அண்ணன் அண்ணன் சொல்லியே திருமாவுடைய கழுத்து அறுத்திருக்கார் அப்படின்றதான் அந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கு உணர்ந்த செய்தியாக இருக்கு. அவர் இடைநீக்கம் செய்தது எவ்வளவு சரி அப்படின்றது இந்த பேட்டியை பார்க்கும்போதே விசிகாவினுடைய தொண்டர்களுக்கும் அந்த ஆதரவாளருக்கும் தெரியும். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. இறுதியா ஒரு முக்கியமான விஷயம், இவர் பேசுற பேச்செல்லாமே கடைசி வரைக்கும் தலித் மக்களுடைய மீட்பர் வந்து நான் தான் தலித் மக்களுக்கு வந்து விடுதலை வாங்கி கொடுக்க போறேன், நான் வந்து மினிஸ்டர் ஆகி காட்ட போறேன், நான் அவங்கள வந்து அதிகாரத்துல உட்கார வைக்க போறேன்னு பேசுறாரு. டு பி ஃப்ராங்க், கொஞ்சம் உடச்சு பேசணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு நான் தலித் தான். யூஸ்வலா இப்படி ஒருத்தர் பேசுறாங்கன்னு வைங்களேன், ஒரு நான் தலித் வந்து தலித்தினுடைய அதிகாரத்தை பத்தி பேசுறாங்க, தலித் மக்களுக்கு நாங்க வந்து அதிகாரம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு டீம் வெளியே வருவாங்க. அது எப்படி நீங்க வந்து எங்களை சொல்லலாம், எங்களுக்கு தெரியாதா, நீங்க வேணா எங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த பெரிய எண்ணம் புத்தியெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனா இப்போ அந்த டீம் வந்து ரொம்ப அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசல, சொல்லல. aadhav arjuna இவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு, அதை பத்திலாம் எதுவுமே அவங்க பேசல. ஒருவேளை இது வந்து கம்யூனிஸ்ட் சைட்ல இருந்து, பெரியார் சைட்ல இருந்து, திமுக சைட்ல இருந்து இங்க இருந்தா வந்து வரும்போதுதான் இவங்களுக்கு கோவம் வரும்னு நினைக்கிறேன். அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்து யார் தலித் மக்களுக்கு அதிகாரத்தை நாங்க வாங்கி தரோம்னு பேசினாலும் இவங்க வந்து சந்தோஷமா தான் ஏற்றுக்கொள்வாங்க போல. ஏன்னா இன்னைக்கு பாஜக கொடுக்குற அந்த அதிகாரத்தை எல்லாம் அதிகாரம் நம்புறாங்க, சொல்றாங்க. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் aadhav arjuna பண்றது, aadhav arjuna வந்து தலித்துகளினுடைய மீட்பர் நான் தான் பேசுறது எல்லாம் ஒரு பிரச்சனையாவே தெரியல அப்படின்னா அவருடைய அரசியல் என்ன அப்படின்றத நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.